வாழைப்பழத்தில் பேப்பர் சுற்றி வைங்க, நீங்களே ஷாக் ஆவீங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம டெய்லி லைஃப்பில் தேவைப்படக்கூடிய ரொம்ப யூஸ்ஃபுல்லான ரொம்ப சிம்பிளான டிப்ஸ் தான் இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேங்க. வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலில் ஃபஸ்ட்டு டைம் பார்க்குறீங்க அப்படின்னா கடைசி வரைக்கும் பாருங்கள். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்க பெல் ஐக்கானையும் ஆல்னு கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு டிப் வந்து மிளகாலாம் கட் பண்ணுறோம் அப்படின்னா கையில் படாமல் இந்த மிளகாவை ஈஸியாக கட் பண்ணி எடுத்துடலாங்க. இந்த மாதிரி ஒரு ஃபோர்க் ஸ்பூனில் எந்த மிளகாவை நீங்கள் கட் பண்ணணுமோ அந்த மிளகாவை இந்த மாதிரி குத்தி விட்டுக்குங்க. குத்தி விட்டுட்டு தட்டிலேயே வச்சு நீங்கள் அழகாக குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி எடுத்துடலாம். இந்த மாதிரி செய்கிறனால மிளகா நம்ம கையிலையும் படாது. தெரியாமல் கண்ணை தேய்ச்சிட்டோம் அல்லது ஏதோ ஒரு பக்கத்தை தொட்டுட்டோம் அப்படின்னா அந்த மிளகாவுடைய காரம் பட்டு நமக்கு அந்த இடத்துல எரிச்சல் ஏற்படும். அந்த மாதிரி ஆகாமல் இருக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி ஃபோர்க் ஸ்பூனில் குத்தி விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் மிளகாவை கட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு அந்த ஒரு விதமான எரிச்சல் இருக்காது. ரொம்ப சிம்பிளான டிப்பு தான். அழகாக ஈஸியாக எல்லா மிளகாவையும் நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். இந்த டிப்பு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த ஒரு ஃபோர்க் ஸ்பூன் மட்டும் இருந்தால் போதுங்க. அழகாக கையிலேயே மிளகா படாமல் கட் பண்ணி எடுத்துடலாம். நம்ம கை வாஷ் பண்ணணுங்கிற அவசியமும் இல்லை. நெக்ஸ்ட் டிப் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான டிப்ஸு. பெண்கள் எல்லாருக்குமே வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறைய பேருக்கு இந்த மாதிரி நாப்கின் யூஸ் பண்ணும்போது தெரியாமல் லீக்கேஜ் ஆகிறது அல்லது வந்து ஈரம் பட்டுச்சு அப்படின்னா இந்த நாப்கின் தானாகவே உறிஞ்சு வந்துடும். இதனால் நமக்கு கொஞ்சம் அனீஸியாக இருக்கும். அந்த மாதிரி ஆகாமல் நமக்கு வந்து எந்த ஒரு ரேஷஸும் வராமல் இருக்கணும் அப்படின்னா இந்த ஒரு டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி நாப்கினை எடுத்து நம்ம பிரித்து ஒட்டுவோம் சைடில். அந்த மாதிரி ஒட்டாமல் இந்த மாதிரி செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு சீக்கிரமாக லீக்கேஜ் ப்ராப்ளமும் ஆகாது. ஈரம் பட்டால் கூட இந்த நாப்கின் வந்து விலகி போகாதுங்க. இந்த மாதிரி நாப்கினை ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ஒட்டி விட்டுட்டு இன்னர் வேரில் ஒட்டிட்டு சைடில் இந்த ரெண்டு ரேப்பர் வருது இல்லை, இதை வந்து உங்களுடைய இன்னர் வேரில் ஒட்டாமல் இந்த ரேப்பர் ரெண்டையும் ஒன்றா ஒட்டிட்டீங்க அப்படின்னா ஈரம் பட்டால் கூட இந்த நாப்கின் விலகி போகாது. அது மட்டும் இல்லாமல் ரொம்ப தின்னாக இல்லாமல் உங்களுக்கு லைட் வெயிட்டாக இருக்கும் யூஸ் பண்ணுறதுக்கு. பாருங்கள் எந்த அளவுக்கு சன்னமாக இருக்குன்னு. ரொம்ப சிம்பிளான டிப்பு. இந்த மாதிரி நீங்கள் இந்த ரேப்பர் ரெண்டையும் ஒன்றா இந்த மாதிரி ஒட்டி விட்டுட்டோம் அப்படின்னா லீக்கேஜ் ப்ராப்ளமும் ஆகாது, உங்களுக்கு லைட் வெயிட்டாக இருக்கும், ரொம்ப தின்னாகவும் இருக்காது, நம்ம பேட் வச்சுருக்கிற மாதிரி ஒரு ஃபீலே இருக்காது. ரொம்ப சிம்பிளான டிப்பு, நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் பெண்களுக்கு. இந்த டிப் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்து நிறைய பெண்கள் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் டிப் வந்து நம்ம வீட்டில் ஃப்ரிட்ஜில் எப்போவுமே வந்து ஐஸ் கட்டி ரொம்ப பிடிச்சி போயிடுது. இந்த மாதிரி ஐஸ் ட்ரே, இந்த மாதிரி நம்ம ஐஸ் ஊற்றி வச்சுருக்கோம், இதெல்லாம் எடுக்கிறோம் அப்படின்னா ரொம்ப சிரமமாக இருக்குது அப்படின்னா இந்த ஒரு டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லார் வீட்லேயுமே வந்து சால்ட் இருக்கும். அந்த சால்ட்டை லைட்டாக இது மேலே ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் முக்கியமான ஒரு பொருள் ஒன்று போட்டு வச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய ஐஸ் ட்ரே அல்லது நீங்கள் இதுக்குள்ளே ஃப்ரீசரில் எந்த ஒரு திங்ஸ் வச்சாலும் அது அப்படியே வந்து பிடிச்சி போகாது. கொஞ்சமாக சால்ட்டை ஃபஸ்ட்டு இந்த மாதிரி தூவி நல்லா எல்லா பக்கமும் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. உப்பு வந்து கண்டிப்பாக இந்த ஐஸ் ட்ரேயில் ஒட்டவே ஒட்டாது. இந்த உப்பு தூவிட்டு நீங்கள் இந்த மாதிரி திங்ஸ் அரேஞ்ச் பண்ணி வச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் அதில் ஒட்டவே ஒட்டாது. நெக்ஸ்ட் டிப் வந்து இந்த மாதிரி ஒரு பேப்பர் மட்டும் வச்சிங்க அப்படின்னா உங்களுடைய கரண்ட் பில்லுமே கம்மியாகும். இது எதுக்காக அப்படின்னு சொல்கிறேன். நம்ம வீட்டில் ஐஸ் கட்டி பிடிச்சி போய் இருந்துச்சு அப்படின்னா அது ரொம்பவே வந்து கரண்ட் பில்லை அதிகப்படுத்தும். அந்த மாதிரி ஆகாமல் ஐஸ் கட்டியெல்லாம் பிடிக்காமல் இருக்கணும் அப்படின்னா உப்பு தூவி எல்லா பக்கமுமே ஸ்ப்ரெட் பண்ணி விட்டதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு பாலித்தீன் கவரை நீங்கள் இந்த மாதிரி வச்சு விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து எந்த ஒரு பொருள் வச்சாலும் அது பிடிச்சி போகாது. ரொம்ப ஐஸ் கட்டி பிடிச்சிச்சு அப்படின்னா நமக்கு கரண்ட் பில் தான் அதிகமாக வரும். இந்த மாதிரி பாலித்தீன் கவர் யூஸ் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே நீங்கள் திங்ஸ் வந்து அரேஞ்ச் பண்ணி வச்சு பாருங்கள். நெக்ஸ்ட் டிப் வந்து இந்த மாதிரி நம்ம பட்டு சாரீ ப்ளவுஸ்லாம் யூஸ் பண்ணுறோம், நம்ம ஒரு ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு வந்து யூஸ் பண்ணி வைக்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக இந்த டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். அடிக்கடி பட்டு சாரீ அல்லது பட்டு சாரீ ப்ளவுஸ்லாம் வாஷ் பண்ணோம் அப்படின்னா அது கொஞ்சம் மங்குன்னு ஆயிரும், அதனுடைய கலரே வந்து ஷேட் ஆகி போயிடும். அதனால் ஒரு நாள் ஃபுல்லாக நல்லா நிழல் உணர்த்தியாக இந்த மாதிரி பட்டு சாரீ ப்ளவுஸு பட்டு சாரீ எல்லாத்தையுமே போட்டு விட்டுட்டு உள்பக்கமாக இந்த மாதிரி லைட்டாக உங்ககிட்ட எந்த ஃப்ளேவர் பவுடராக இருந்தாலும் சரி அந்த பவுடர் இந்த மாதிரி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டிங்க அப்படின்னா இதில் வந்து அந்த பேட் ஸ்மெல்லும் இருக்காது. இந்த பவுடர் எல்லாத்தையுமே நல்லா அப்சர்வ் பண்ணிடும். ஒரு நாள் ஃபுல்லாக நிழல் உணர்த்தியாக நம்ம போட்டாலே வந்து அதில் இருக்க ஜாம்ஸ் கிருமிகள் எல்லாமே போயிருங்க. ரொம்ப சிம்பிளான டிப்பு. வெயிலில் போட்டாலுமே வந்து ஒரு விதமான ஷேட் வந்துடும், துணி பழசு மாதிரி போயிடும். அதனால் நிழலில் காய போட்டு எடுத்து வைக்கும் போது இந்த மாதிரி லைட்டாக பவுடரை தூவி வச்சு பாருங்கள். இந்த டிப்பு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்குங்க. நெக்ஸ்ட் டிப், நம்ம பட்டு சாரியெல்லாம் வியர் பண்ண போகிறோம் அப்படின்னா இந்த மாதிரி ப்ளவுஸில் இந்த மாதிரி ஒரு நாப்கினை மட்டும் வச்சு ஒட்டி பாருங்கள், நீங்களே ஷாக் ஆவீங்க.
இது
எதுக்காக அப்படின்னா நம்மளுடைய பட்டு சாரியில் எந்த ஒரு பேட் ஸ்மெல்லும் வராமல் இந்த நாப்கின் வந்து நல்லா அப்சர்வ் பண்ணிக்கோங்க. ரொம்ப சிம்பிளான டிப்பு தான். இந்த மாதிரி ஆம்ஹோல் பக்கம் இந்த மாதிரி கையை திருப்பி விட்டுட்டு நீங்கள் நாப்கின் வந்து ரொம்ப தின்னான நாப்கினாக எடுக்காமல் ரொம்ப சன்னமான இருக்க நாப்கின் எடுத்துக்கிட்டு அதை ரெண்டாக நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு ஆம்கோலில், அதாவது கையில் அக்குள் பகுதிகளில் வந்து இந்த மாதிரி நீங்கள் நாப்கினை ஒட்டி விட்டுட்டீங்க அப்படின்னா நம்மளுக்கு வியர்வை வரும்போது இந்த நாப்கின் நல்லா அதை அப்சர்வ் பண்ணி வச்சுக்கும். இதனால் பட்டு சேரீயில் எந்த ஒரு பேட் ஸ்மெல்லும் வராது. அடிக்கடி வாஷ் பண்ணணுங்கிற அவசியமும் இல்லை. இந்த மாதிரி செஞ்சோம் அப்படின்னா நம்மளுடைய பட்டு சாரீ ப்ளவுஸ், கல்யாண ப்ளவுஸ் எதுவாக இருந்தாலும் ரொம்ப நாளைக்கு இதே மாதிரி இருக்கும். அந்த கலர் வந்து ஷேட் ஆகியும் போகாது. இந்த மாதிரி வச்சு யூஸ் பண்ணும்போது கண்டிப்பாக நாப்கின் வந்து நீங்கள் ரொம்ப வந்து சன்னமாக ரொம்ப மெலிசாக பேப்பர் மாதிரி வந்து கடைகளில் நிறைய நாப்கின் விற்கிது, அதை வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி யூஸ் பண்ணும்போது நமக்கு அந்த பேட் ஸ்மெல்லும் இருக்காதுங்க. நம்ம அடிக்கடி இந்த பட்டு சாரி ப்ளவுஸை வாஷ் பண்ணி வைக்கணுங்கிற அவசியமும் இல்லை. இந்த டிப் பெண்கள் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரெண்டு ஆம்கோல்லையும் இந்த மாதிரி நீங்கள் நாப்கினை வச்சு யூஸ் பண்ணுறனால உங்களுக்கு எந்த ஒரு பேட் ஸ்மெல்லும் வராது. அடிக்கடி பட்டு சாரி ப்ளவுஸ் வாஷ் பண்ணணுங்கிற அவசியமும் இல்லைங்க. இந்த டிப்பு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா இந்த வீடியோக்கு மறக்காமல் லைக் கொடுத்து நிறைய பேர் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. அவங்களுக்குமே ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நம்ம வியர் பண்ணிட்டு போன ப்ளவுஸை நல்லா ஒரு நாள் ஃபுல்லாக நிழல் உணர்த்தியாக போட்டு இந்த மாதிரி எடுத்து வச்சிட்டிங்க அப்படின்னா நெக்ஸ்ட் டைம் யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
நெக்ஸ்ட் டிப் வந்து இந்த நாப்கினை இப்படி கூட யூஸ் பண்ணலாமான்ட்டு உங்களுக்கே ஆச்சரியமாக இருக்குங்க. நம்ம பீரோவில் கொஞ்சமாக நாப்கின் கட் பண்ணி இந்த மாதிரி ஒட்டி பாருங்கள். ரொம்ப ரொம்ப சிம்பிளாக ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஐடியாவாக இருக்கும். இது எதுக்காக அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். நம்ம வீட்டு பீரோவில் அல்லது கபோர்டு வச்சுருக்கோம் அப்படின்னா அதில் ஒரு விதமான பேட் ஸ்மெல் எடுக்குது அல்லது கரப்பாம்பூச்சியெல்லாம் வருது, ரொம்ப ரொம்ப குட்டி குட்டி பூச்சிக்கள்லாம் வருது அப்படின்னா இந்த ஒரு டிப்பு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி நாப்கின் கொஞ்சமாக கட் பண்ணி ஒட்டி விட்டுட்டு நீங்கள் யூஸ் பண்ணுற ஸ்ப்ரேவோ அல்லது சென்ட்டு அத்தர் எது இருந்தாலும் அதை கொஞ்சமாக இந்த நாப்கினில் தேய்ச்சி விட்டுருங்க. அட இது தேய்க்கிறனால என்ன யூஸ்ன்னு நினைக்கிறீங்களா? நம்மளுடைய கபோர்டு எப்போவுமே வந்து வாசனையாக இருக்கும். இந்த வாசனை துணிகள்லையும் வருங்க. அது மட்டும் இல்லாமல் கரப்பான் பூச்சிகள்லாம் இருக்குது அப்படின்னா உங்களுடைய கார்ட்போர்டு அல்லது கபோர்டு பீரோ எதுவாக இருந்தாலும் இந்த மாதிரி நீங்கள் நல்ல ஸ்மெல்லான ஒரு பொருள் வைக்கும்போது இந்த வாசத்துக்கு கரப்பாம்பூச்சி எந்த ஒரு குட்டி குட்டி பூச்சிகளும் வராது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பிடிச்சிச்சின்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் டிப் வந்து நம்ம வாழைப்பழம் வாங்குகிறோம் அப்படின்னா ரொம்ப காயாக இருக்குது, கல் மாதிரி இருக்குது, பழுக்கவே இல்லை அப்படின்னா இந்த ஒரு டிப்பு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பாருங்கள், நான் வாங்கினது ரொம்பவே வந்து காய். இதை பழுக்க வைக்கிறதுக்கு நம்ம வீட்டில் இருக்க இந்த ஒரு நியூஸ் பேப்பர் மட்டும் இருந்தால் போதும். எல்லார் வீட்லேயுமே வந்து நியூஸ் பேப்பர் இருக்கும். இந்த மாதிரி ஒரு நியூஸ் பேப்பர் எடுத்துக்கோங்க. இதை எடுத்து நான் ஹோல்ட் பண்ணி வைக்கிற மாதிரி இந்த வாழைப்பழத்தை வச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரே நாளில் உங்களுடைய வாழைப்பழம் மட்டும் இல்லைங்க, எந்த ஒரு வகையான பழமாக இருந்தாலும் சீக்கிரமாக பழுத்துரும். மொளாம்பழம் வாங்கிட்டு வரீங்க, அதுவுமே காயாக இருக்குது அப்படின்னா அதை கூட நீங்கள் இந்த மாதிரி நியூஸ் பேப்பர் போட்டு சுற்றி வச்சிடலாம். இந்த மாதிரி சுற்றி நல்லா இந்த மாதிரி ஒரு பவுலில் வச்சு விட்டுட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரே ஒரு நாளில் இந்த வாழைப்பழம் பழுத்து வந்துடும். நெக்ஸ்ட்டு நம்ம லெமன்லாம் ஸ்டோர் பண்ணுறோம் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு சின்ன பேப்பர்லேயோ அல்லது நியூஸ் பேப்பர்லேயோ இந்த மாதிரி லெமனை வச்சு நீங்கள் சுற்றி வச்சு பாருங்கள், இதுவுமே பழுத்துரும். ஃப்ரிட்ஜில் வச்சாலும் நல்ல பழம் இதே மாதிரி இருக்கும். ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஐடியா தான், நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொன்ன டிப்பில் எந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருங்க. இந்த வாழைப்பழம் எப்படி பழுத்துச்சுன்னு நெக்ஸ்ட் வீடியோவில் காட்டுறேன்.